எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் ஆன்மா ஒரு சேர நிற்பதுதான் இரட்டை இலை சின்னம் என்றும் மக்களுக்காக உயிரையும் கொடுக்கக்கூடியவர்கள் அதிமுகவினர் என்று முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் தெரிவித்தார். தூத்துக்குடி அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணியை ஆதரித்து ஆலந்தலை, அமலிநகர், கல்லாமொழி உள்ளிட்ட மீனவ கிராமங்களில் முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் பரப்புரையில் ஈடுபட்டார். இதற்கிடையில் வேட்பாளர் சிவசாமி வேலுமணி ஆலந்தலையில் உள்ள இயேசுவின் திரு இருதய அற்புத கெபியில் ஜெபம் செய்து பங்கு தந்தையிடம் ஆசி பெற்றார். இதனைத் தொடர்ந்து வாக்கு சேகரிப்பின் போது பேசிய மாஃபா பாண்டியராஜன், இரண்டாயிரம் பேர் வசிக்கக்கூடிய மீனவ கிராமத்திற்கு தூண்டில் வளைவு பாலம் அமைத்து கொடுத்தது அதிமுக தான் என்றும் அதனை மக்கள் மறந்துவிடக் கூடாது என்றும் தெரிவித்தார். திமுக அரசு சொத்து வரியை நூற்று ஐம்பது விழுக்காடு உயர்த்தியுள்ளதாக குற்றம் சாட்டிய அவர், போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதாகியுள்ள ஜாஃபர் சாதிக்குடன் தொடர்பில் இருந்தவர்கள் திமுகவினர் என கூறினார். இளைஞர்களின் உயிரை எடுக்கக்கூடிய திமுக வேண்டுமா அல்லது மக்களுக்காக உயிரை கொடுக்கும் அதிமுக வேண்டுமா என கேள்வி எழுப்பிய அவர், இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து சிவசாமி வேலுமணியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார்.